Hi friends, this video sponsored by Buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கிது. நீங்கள் மற்ற ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் எல்லா பொருளும் உங்களுக்கு ரொம்ப குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இதை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமர், குடியரசுத் தலைவர், ஆளுநர் போன்ற அதிகாரிகளின் சம்பளவு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? பொதுவாக நாட்டில் உள்ள தலைவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் வாழ்க்கை முறை, வாழ்க்கை தரம் போன்றவை மக்கள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதேபோல் அவர்கள் எவ்வளவு ஊதியம் பெறுவார்கள் என்பது குறித்தும் தெரிந்து கொள்ள சிலருக்கு பிடிக்கும். இந்த கட்டுரையில் நம் நாட்டு தலைவர்களின் சராசரி ஊதியம் எவ்வளவு என்பது குறித்து பார்ப்போம். சில நேரங்களில் பிறரின் சம்பளத்தை பற்றி அறிவதே சுவாரஸ்யமான ஒன்றுதான். அந்த வகையில் சினிமா பிரபலங்கள் எவ்வளவு சம்பளம் பெறுகிறார்கள், அரசியல்வாதிகள் எவ்வளவு சம்பளம் பெறுகிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கிறது என்பது தெரிந்து கொள்ள ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது குறித்து பார்ப்போம். இந்திய குடியரசுத் தலைவர் மாத ஊதியமாக ரூபாய் ஐந்து லட்சம் பெறுகிறார். மேலும் இந்த சம்பளத்திற்கு எந்தவித வரியும் இல்லை. முற்றிலும் வரி விலக்கு வழங்கப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவர் இந்திய துணை குடியரசுத் தலைவருக்கு மாத ஊதியமாக ரூபாய் நாலு லட்சம் வழங்கப்படுகிறது. அதோடு அலவன்ஸ் வழங்கப்படலாம். பிரதமருக்கு சம்பளம் பிரதமருக்கு மாத ஊதியமாக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. முதலமைச்சர் சம்பளம் தெலுங்கானா முதலமைச்சரின் தற்போதைய சம்பளம் மாதத்திற்கு நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். ஆந்திர பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் மாத சம்பளம் மூணு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் பெறுகிறார் அலோன்ஸுடன் சேர்த்து. இந்தியாவின் ஆளுநர் சம்பளமாக ரூபாய் மூன்றரை மூன்றரை லட்சம் பெறுகிறார். இந்திய தலைமை நீதிபதியின் மாத ஊதியம் ரெண்டு லட்சத்தி எண்பது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் சம்பளம் ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரி அதிகாரி அவர்களின் நிலையை பொறுத்து ரூபாய் ஐந்தாயிரம் முதல் இரண்டரை லட்சம் வரை ஊதியம் பெறுகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதம் ஒரு லட்சம் சம்பளம் பெறுகின்றனர். அதோடு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இந்த சம்பளம் உயர்த்தப்படுகிறது. கூட்டங்களில் பங்கேற்பதற்கும் உறுப்பினர்களுக்கும் நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரம் ரூபாய் படி வழங்கப்படுகிறது. இவை அவர்களின் அடிப்படை சம்பளத்திற்கு அதிகமாக வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் பொதுவான தகவலுக்காக மட்டுமே. சரியான மற்றும் சமீபத்திய தகவலுக்கு அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை பார்க்கவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதமர், குடியரசுத் தலைவர், அப்புறம் ஆளுநர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களுடைய சம்பளத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.